இருந்ததை விற்று தான் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. அந்த குழந்தைகள் படிக்கணும், பெரிய லெவலுக்கு வரணும்னு அவங்க ரொம்ப போராடி இருப்பாங்க. அந்த போராட்டத்தையும் மீறி அந்த குழந்தைகள் அதை பண்ணலை, செய்யலை அப்படிங்கிற போது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்புகளை தந்துடுது. அப்போ தான் அந்த பிள்ளைகள் மீது அவங்க வச்சிருந்த பாசம், அந்த பிள்ளைகளை வளர்த்த விதம், அந்த பிள்ளைகளுக்காக அவங்க செஞ்ச விதம் எதுவுமே பலன் இல்லாமல் போயிடுது. நிறைய இடங்கள்ல நம்ம பார்ப்போம், என்னை மட்டும் அவங்க வளர்க்கலை, வளர்த்தேன் வளர்த்தேங்கிறாங்க, எல்லா பிள்ளையும் தான் வளர்த்தாங்க, எல்லா பிள்ளையும் பார்க்க வேண்டியதானே. ஒரு சில குடும்பங்களை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு ஒரு 6-7 குழந்தைகள் இருக்காங்க. இந்த கடைசியாக ஒரு பையனுக்கு திருமணம் பண்ண போகிறாங்க இல்லையா, அவன்கிட்ட தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஏன்னா திருமணம் பண்ணுறவரை அவனுக்கு அம்மா தான் உயிர், வேற ஆள் இல்லை, இல்லை அப்பா தான் அல்லது அம்மா தான். அதுக்கு முன்னாடி பிறந்தவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி போக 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 அவங்க லைன் அப்படியே அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும். கடைசியாக பிறக்கிறான் இல்லையா, அந்த பையனுடைய வாழ்ந்துட்டு வருவாங்க. அந்த பையனுக்கு ஒரு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்து ஒரு 3-4 ஆண்டுகள் அப்படியே போகும். யார் பார்த்தாலும் சரி பார்க்காட்டாலும் சரி, எல்லாரும் விட்டுட்டு போயிட்டாங்க, எங்கள் அம்மா அப்பாவை நான் அம்மா தான் பார்க்கணும் அப்படின்லாம் அந்த பையன் தன்னோட மனைவிட்ட சொல்லியிருப்பான். அது காலங்கள் உருண்டு விடும். 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் போகும். அதுக்கப்புறம் மனைவி கணவன்கிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க, 7 பேர் இருக்காங்க, நம்ம மட்டும்தான் பிறந்தோமா, நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, உங்கள் அம்மாவை உங்கள் அப்பாவை மட்டுமே நம்ம பார்க்குற வேலை நமக்கு ரொம்ப சுமையாக இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. ஏன் எல்லா பிள்ளைகளும் ஆளுக்கு 4 மாதம் 3 மாதம் கொண்டு போய் வச்சுக்கலாமே, பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல சொல்லும்போது அப்படிலாம் சொல்லக்கூடாது, அது நம்ம தான் பார்க்கணும், பார்க்காட்டா போயிட்டு போகிறாங்கன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் கூட நாட்கள் ஆக ஆக ஆமாம் அதுவும் சரிதான் அப்படின்ற மாதிரி எல்லா பிள்ளைகளும் பார்க்க வேண்டியதானே, நான் மட்டுமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைக்கு வந்துடுது. அப்போது கடைசியாக நம்மை பார்த்துக்கிட்டு வந்த பிள்ளை கூட ஒரு கோபமாக பெற்றோர்களை பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுது. இங்கே ஒரு விஷயம், இதுவரை பார்த்தவன் பார்க்காம இப்ப பேசிட்டானேன்னு சொல்றது நமக்கு வருத்தமா இருக்கு. கடைசி பையன் தானே, பார்க்கலாமே, ஏன் பார்க்காம விட்டான் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வருத்தமாக தானே இருக்கு. அதே நேரத்தில் அதற்கு முன்னாடி 7 பேர் 6 பேர் குழந்தைகள் பிறந்தாங்க இல்லையா, அவங்களாம் எங்கே போனாங்க, ஏன் இந்த அப்பா அம்மா மேலே கவனம் செலுத்தலை? எல்லாருமே இந்த அப்பா அம்மா மீது கவனம் செலுத்தியிருந்தால் கடைசி பையன் கடைசியில் நீங்கள் ஏன் நான் தான் பிறந்தனா நீ வெளியே போகணும்னு சொல்லிட மாட்டானே.
அவன் நீங்கள் வெளியே போகணும்னு சொல்கிறதுக்கான காரணம் எதனால வந்துச்சு? மற்ற குழந்தைகள் யாருமே பார்க்காதனால தானே. 7 குழந்தைகளுமா விரோதமாக பிறந்துருச்சு, 5 குழந்தைகளுமா விரோதமாக பிறந்துருச்சு அப்படிங்கிற கேள்விகள் நமக்கு வரும். உண்மைதான். ஒவ்வொரு குழந்தையும் கடைசி காலத்தில் அப்பா அம்மா ரொம்ப வயதான காலத்தில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்தில் கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா, நீ அந்த மகளுக்கு செஞ்சதை நீ எனக்கு செஞ்சியா? அவங்களுக்கு கூடுதலாக செஞ்ச, எனக்கு இவ்வளவுதான் செஞ்ச. ஒவ்வொருத்தரும் சொல்லி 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 அப்பா அம்மாவை குத்தி காட்டுவாங்க. அந்த டைமில் அந்த நேரத்தில் ஒரு ஒரு பிள்ளைக்கு ஒரு ஒரு விதமாக செய்ய வேண்டிய வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஆனால் அதையே காரணம் காட்டி, நீ அந்த மகனுக்கு அவ்வளோ செஞ்ச, அந்த மகளுக்கு அவ்வளோ செஞ்ச, எனக்கு இவ்வளோ தான் செஞ்ச, இந்த நேரத்தில் உங்களுக்கு கூடுதலாக செய்வதற்கோ செய்யக்கூடிய வாய்ப்புக்கோ அவங்களால வருமானம் இல்லை, உட்காந்துட்டாங்க. இப்போ நீங்கள் எதை கேட்டாலும் அவங்களால என்ன செய்ய முடியும்? அப்போது பெற்ற பிள்ளைகளே அப்பா அம்மாவுக்கு எதிரிகளா துரோகிகளா மாறுறாங்க. அந்த நேரத்து வழி இருக்கு இல்லையா? இத்தனை ஆண்டுகள் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பிரசவிக்கும் போது மறு பிறவியும் சொல்லுவோம். அந்த வழியை விட கொடுமையான வழியாக இந்த முதிர்ந்த வயதில் தோணும்.